எல்லாரும் எங்க கிளம்பிட்டீங்க?
எங்க போறீங்க எல்லாரும்?
எல்லாம் எங்கம்மா போறீங்க?
எங்கதான் போறீங்க எல்லாரும்?
ஏய், எல்லாரும் எங்கதாப்பா போறீங்க?
ஏய், எல்லாரும் எங்க போறீங்க?
எல்லாரும் எங்க தானே போறீங்க?
ஊர்ல இருக்க சாரி வெண்டர்ஸ் எல்லாம் வந்து எல்லா அட்லாண்டா லேடிஸும் red colour saree, red colour லேங்கான்னு வாங்குறாங்கங்கிறாங்க. கேட்ஸ்ல எதுவும் இவெண்டான்னு கேக்குறாங்க. அப்படி இப்படி ரெட் கலர் அவுட்ஃபிட் வாங்கி இவங்க எல்லாம் எங்க போறாங்க?
நாங்கெல்லாம் எங்க போறோம் தெரியுமா?
என்ன திருவிழாவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள கிரீடத்தோட எங்க கிளம்பிட்டீங்க?
மார்ச் 8ஆம் தேதி நமக்காக நம்மளோட அட்லாண்டா மாநகர தமிழ்ச்சங்கத்துல மகளிர் நாள் கொண்டாட்டம் வச்சிருக்காங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ரீல்ஸ், இதோடு மட்டும் இல்லாம மிஸ் GATS மற்றும் எக்கச்சக்கமான பல விளையாட்டு போட்டிகள் கூட வச்சிருக்காங்க. வாங்க, நமக்கான ஒரு நாள். It's exclusively for women. Registration links எல்லாம் கேட்ஸோட அஃபிஷியல் பேஜஸ்ல இருக்குங்க. மறக்காம ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
எனக்கு தான் முத பரிசு. நான் விட்டுருவேனா? நான் எப்படி செலவு பண்ணிருக்கேன் தெரியுமில?